ஒன்றுதான் எறும்பு. எறும்புகளை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம வாழும் உலகத்தை ஒப்பிடும்போது எறும்புகளினுடைய உலகம் மிக சின்னது. எப்போதாவது யோசிச்சிருப்போமா அதனோட உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு? எறும்புகள் மனிதனை விட பல மடங்கு பலம் உள்ளது. அதனுடைய எடையை விட 50 மடங்கு அதிகமுள்ள பொருட்களை கூட அதனால தூக்கி செல்லும். இதுல குறிப்பா ஆசிய நெசவாளர் அப்படிங்கிற எறும்பு அதன் எடையை விட 100 மடங்கு அதிக எடையுள்ள பொருட்களை தூக்கி செல்லக்கூடிய ஆற்றல் கொண்டதான். இப்படிப்பட்ட அதனுடைய வலிமைக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதனுடைய சிறிய உடல் அமைப்பு தான். எறும்புகளினுடைய உடலை பெரிய விலங்குகளோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னா எறும்புகளுக்கு பெரிய குறுக்கு வெட்டு பகுதி இருக்கு. அதுவும் ரொம்ப வலிமையா இருக்கு. எறும்புகளினுடைய உடல்ல சுவாச அமைப்பே கிடையாது. அதுக்கு பதிலா உடலை சுற்றி ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவக்கூடிய சுவாச வழிகள் மட்டும்தான் இருக்கு. அப்ப எறும்புகள் எப்படி சுவாசிக்குது அப்படின்னா அதன் உடல்ல அமைஞ்சிருக்க துளைகளான சுழல்களின் மூலமா தான் சுவாசிக்குது. இந்த சுழல்கள் தான் ஒவ்வொரு காலத்திற்கும் ஆக்சிஜனை விநியோகிக்குது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா எறும்புகளுக்கு காதுகளே கிடையாது. அதனால எறும்புகளால கேட்க முடியாது அப்படிங்கிற அர்த்தமும் இல்லை. எறும்புகள் நிலத்தினுடைய அதிர்வை வச்சே ஈஸியா பொருட்களை ஐடென்டிஃபை பண்ணிரும். இந்த அதிர்வை உணர்வதற்கு தான் எறும்புகளினுடைய முழங்காலுக்கு கீழே உள்ள துணை உறுப்புகள் உதவி செய்யுது. காதுகளே இல்லாத இந்த எறும்புக நம்மளுடைய காதுக்குள்ள போனா நம்மளுடைய நிலைமை எப்படி ஆகுது? எறும்புங்க இந்த உலகுல எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கணக்கிடவே முடியல. ஆனா ஒரு மனிதருக்கு 1 மில்லியன் எறும்புகள் அப்படிங்கிற அளவிற்கு இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டுள்ளாங்க. அண்டார்டிகா, ஆர்டிக் கண்டங்களை தவிர உலகம் முழுவதும் எறும்புகள் பரவி காணப்படுது. எறும்புங்க தங்களுக்குள்ளே சண்டையிட தொடங்கிருச்சுன்னா எறும்பு சாகுற வரைக்கும் சண்டையிடும். சில எறும்புகளுக்கு இனப்பெருக்கம் செய்ய ஆண் துணை தேவையே இல்லாமலே குளோனிங் வழியாகவே இனப்பெருக்கம் அடையுது. எறும்புகள் தங்களுக்கான உணவுகளை தாங்களே பயிர் செய்யுது. மனிதர்கள் எல்லாம் பயிரிட்டு அறுவடை செய்வதற்கு முன்னாடி இருந்தே எறும்புகள் எல்லாம் பயிரிட்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எறும்புகளுக்கு 2 வயிறு உள்ளது. ஒன்று தனக்கான உணவை வச்சிருக்கிறதுக்கும், மற்றொன்று பிற எறும்புகளுக்கான உணவை சேமிச்சு வச்சு கொள்றதுக்கும். ஒரு சில எறும்புகள் நீச்சல் அடிக்கிற தன்மையை கூட பெற்றிருக்கு. தண்ணீருக்கு மேலையும் மிதக்கும், தண்ணீருக்கு அடியிலையும் செல்லுது.
ராணி எறும்புகள் மட்டும்தான் முட்டையிடும். மற்ற எறும்புகள் எல்லாம் வேலை மட்டும்தான் செய்யுது. எறும்புகளுடைய வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா சாதாரண வகை எறும்புகள் 90 நாட்கள் வரை உயிர் வாழும்னு பிரிட்டன் ஆய்வகம் தெரிவிக்குது. ஆனா கருப்பு வகை பெண் எறும்புகள் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழும்னு சொல்லப்படுது. எறும்புகள் எப்பவுமே கூட்டமா தான் வாழும். கூட்டமா வாழ்ற இடத்துக்கு ஆங்கிலத்துல காலனி அப்படிங்கிற சொல்லப்படுது. தமிழ்ல எறும்பு புற்று அப்படின்னு அழைக்கப்படுது. எறும்புகள் உணவு சேமிப்பு, இனப்பெருக்கம் போன்ற தேவைக்காக மட்டும்தான் அதனுடைய புற்றையே பயன்படுத்துது. ஒரு பெரிய பகுதியில பல எறும்பு புற்று இருக்குது. பல எறும்பு புற்றுகள் ஒன்றுபடும்.